கார்த்தி போட்ட திட்டத்தில் மகேஷ் வந்து செம்மையாக வந்து சிக்கிட்டாங்க. ரேவதி கிட்ட நான் உன்னை லவ் பண்ணலங்கிற விஷயத்த வந்து சொல்லிட்டாங்க. கார்த்தி சொன்னதுனால அப்படியே பயந்து போய் சொல்லிட்டாங்க போல இருக்குது. வேறு லெவலில் மாசாக இருந்துச்சு. மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி நம்ம சேனல் கண்டினியூ ஆதரவு வந்துட்டாங்க. மாயாவோட ஃபோனை வந்து எடுத்து வச்சுக்கிட்டு அப்படியே வந்து மகேஷ் கிட்ட ஃபோன் பண்ணுறாங்க. உன்னோட அண்ணி உனக்கு பத்திரமா வேணும்னா நீ நான் சொன்ன மாதிரி தான் சொல்லணும். ரேவதி கிட்ட எல்லா உண்மையும் போய் சொல்கிற, அப்படி சொல்லலைன்னு வச்சுக்கியேன் அதுக்கப்புறம் என்ன நடக்கும் தெரியுமா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல கார்த்தி வந்து சும்மா காச்சும் சொல்கிறாங்க. நடந்த விஷயத்தெல்லாம் உண்மைன்னு நம்பி மகேஷ் வந்து அவர் வந்து யோசிக்க தெரியல. மாயாவாக இருந்தால் என்ன பண்ணியிருப்பா, நிச்சயம் நமக்கு மாயாவை தவிர வேறு எதுவுமே முக்கியம் இல்லை, அண்ணி ரொம்ப பாவம்னு மகேஷ் வந்து நினச்சிட்டு அப்படியே வேக வேகமாக வந்து ரேவதியை பார்க்குறதுக்காக வந்து போகிறாங்க. மகேஷ் என்ன பண்ணுவான் நினைக்கிற சிலம்பம் சொல்லுங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து கேட்குறாங்க. நம்ம மயில் வாகனம் என்ன பண்ணுவாப்புல, மாயாவாக இருந்தால் இந்த விஷயத்தை வந்து ஈஸியாக வந்து ஹேண்டில் பண்ணணும்னு நினச்சி புத்திசாலித்தனமாக வந்து யோசிப்பா. ஆனால் மகேஷுக்கு அவ்வளோ புத்திசாலித்தனம்லாம் கிடையாது. நம்ம என்ன சொல்கிறோமோ அதைத்தான் வந்து செய்வான் அப்படிங்கிற சரி பார்ப்போங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல கார்த்தியும் மயில் வாகனமும். ஏன்பா நம்ம தான் வந்து மாயாவோட ஃபோனை மட்டும்தானே வந்து எடுத்துகிட்டு வந்திருக்கோம், நமக்கு லக்கு இருந்துச்சுன்னா நிச்சயம் வந்து மாயா வந்து சந்திக்கிறதுக்கு முன்னாடி, மகேஷை சந்திக்கிறதுக்கு முன்னாடி கண்டிப்பாக வேக வேகமாக வந்து உண்மையை சொல்லிட்டா இந்த கல்யாணத்தை ஈஸியாக வந்து நிப்பாட்டிடலாம் அப்படின்னு சொல்லும்போது எப்படியோ இந்த விஷயம் வந்து கேள்விப்பட்டுறாங்க அந்த இடத்துல நம்ம மாயா. அவங்களுக்கு வந்து என்னடா அது என்னோடய ஃபோனை வந்து காணும், என் ஃபோனை வந்து யார் எடுத்தது, மயில் வாகனம் எடுத்த மாதிரி தான் ஞாபகத்துக்கு இருக்குது. அப்போனா மயில் வாகனம் எடுத்தாருன்னா என் ஃபோனை வச்சு மகேஷுக்கு ஃபோன் அடித்து ஏதாவது வந்து விவகாரம் பண்ணியிருந்தா நிச்சயம் கஷ்டமாக இருக்குமே, அவனுக்கு வேறு யோசிக்க தெரியாது, யார் என்ன சொன்னாங்களோ அதை யோசிக்காமல் செய்கிற குணமாச்சே, இப்போ என்ன பண்ணுறது, சரி வேக வேகமாக வந்து போகலான்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. இந்த விஷயம் வந்து மாயாவுக்கு எப்படி தெரியுதுன்னு பார்த்தீங்கன்னா, மயில் வாகனத்துக்கு ஃபோன் அடிக்கிறாங்க. ஏன்னா மாயாவோட நம்பர் தான் காணும்னு சொல்லிட்டு அந்த நம்பருக்கு வந்து கால் பண்ணோன்னா மயில் வாகனம் வந்து நடந்ததெல்லாம் வந்து சொல்லிடுறாங்க போல இருக்குது. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் உன்னோட முகத்திரையெல்லாம் கிளிய போகுதுங்கிற மாதிரி கார்த்திக் தெரியாமல் சொல்லிட்டாங்க போல். என்னங்க ஏங்க இப்படியெல்லாம் சொதப்புனீங்க, எப்படி இருந்தாலும் இந்நேரம் உண்மையெல்லாம் சொல்லியிருப்பான்ல, அதனால தான் சொன்னோன்னே இனிமேட்டு என்ன பண்ணுறது, வேக வேகமாக வந்து மகேஷை போய் தடுக்கணும்னு சொல்லிட்டு அப்படியே வந்து போய்கிட்டே இருக்காங்க. மாயாவும் ரேவதி நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் வந்து பேசணும். என்னங்க என்னங்க என்கிட்ட பேச போகிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நம்ம ரேவதி வந்து மகேஷ்கிட்ட நான் உன்னை சத்தியமாக வந்து லவ் பண்ணவே இல்லைன்னு சொல்லி ரேவதி கிட்ட வந்து சொல்லிடுறாங்க. என் அண்ணி வந்து சொன்னாங்க உன்னை லவ் பண்ண சொல்லி, அதனால தான் நான் உன்னை காதலிச்சேங்கிற மாதிரி எல்லா உண்மையும் போட்டு உடச்சிடுறாங்க அந்த இடத்துல. மகேஷ் இதெல்லாம் கேட்டோன்னு வந்து ரேவதிக்கு ஒன்றுமே புரியல. அப்படியே வேக வேகமாக மாயா மாட்டுக்கும் வீட்டு வாசலில் வந்து நிற்கிறாங்க. அவங்களுக்கும் என்னடா இவன் இது எல்லாத்தையும் சொல்லிட்டானா அப்படின்னு சொல்லி பாட்டத்தின் உச்சத்தில் வந்து இருக்காங்க. நம்ம மாயாவும் ரேவதி வந்து உண்மையாக தான் சொல்கிறீங்களா? ஆமாம், எனக்கு வேறு வழி தெரியலங்க, உன்கிட்ட எல்லா உண்மையும் சொல்லணும்னு எனக்கு தோணுச்சு, அதான் நான் சொல்லிட்டேங்கிற மாதிரி மகேஷ் வந்து சொல்லிடுறாங்க எல்லா விஷயத்தையும். ரேவதியால் இந்த விஷயத்தை வந்து ஜீர்ணிக்கவே முடியல. அப்படியே வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. மாயாவும் இந்த விஷயத்தை வந்து பார்த்துட்டாங்க வீட்டுக்கு வந்ததுக்கப்புறமேட்டு.